ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. நீங்களும் உங்கள் நிலத்தை விற்கணும்னு முடிவெடுத்திருக்கீங்க, விளம்பரம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவலை பகிரலாம். நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் 89 சென்ட்டு தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. தேனி மாவட்டத்தில் நல்ல வருமானம் தரக்கூடிய நிலம், குறைந்த விலையில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம நேயர்கள் நிறைய பேர் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டுருக்கிறது நல்லாவே தெரியுதுங்க. நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வீடியோலையும் கமெண்ட் போட்டிருந்தீங்க லோ பட்ஜெட் நிலம் கேட்டு. நம்ம சேனல்லன்னு பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேங்க. அந்த பிளேலிஸ்ட்டில் 2 பிளேலிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் நிலங்கள் தாங்க இருக்குது. ஒன்று வந்து குறைந்த பட்ஜெட் நிலங்கள்ங்கிற பிளேலிஸ்ட்டுங்க. ரெண்டாவது வந்து ஏக்கர் விலை 10 லட்சம் ரூபாய்க்கும் குறைவு. நீங்கள் லோ பட்ஜெட் நிலம் தேடிட்டு இருக்கிறவராக இருந்தால் சேனலுக்குள்ளே போய் இந்த 2 பிளேலிஸ்ட்டையும் செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும்னு நம்புகிறேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் தாலுக்காவில் தாங்க இந்த 3 ஏக்கர் 89 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. மொத்தம் 3 ஏக்கர் 89 சென்ட்டுங்க. அதில் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 59 சென்ட் பட்டா நிலங்க, பாக்கி 1 ஏக்கர் 30 சென்ட் பீமா நிலம்ங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா 400 தென்னை மரங்கள் உள்ளன. எல்லாமே காப்பில் இருக்குங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாங்கிறதால மரங்கள்லாம் நல்லா செழுமையாக வளர்ந்து நல்ல காப்பில் இருக்குது. நல்ல வருமானம் தரக்கூடிய நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நல்ல அருமையான ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு கிடச்சிருக்குங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா சுற்றி எல்லாம் அதிகமாக தென்னந்தோப்பு தாங்க இந்த ஏரியாவில் பார்க்க முடியுது. நல்ல அருமையான நீர்வளமிக்க ஏரியாங்க. ஊரடி நிலம்னு கூட சொல்லலாங்க. ஊருக்கு மிக அருகாமையிலேயே நிலம் அமைஞ்சிருக்குங்க. பைபாஸுக்குன்னு பார்த்தீங்கன்னாலும் ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவு தாங்க வரும். நல்ல அருமையான தென்னந்தோப்புங்க. நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு பண்ணை வீடு கட்டிட்டு ஜம்முன்னு இங்கே விவசாயம் பண்ணுறதுனா அழகாக பண்ணலாங்க. ஊடு பயிராக பாக்கு மரங்க இல்லை ஜாதிக்காய் மரங்க போடுறதுனாலும் போடலாங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க. அது போக ஒரு 2 ரூமும் கட்டியிருக்காங்க.
நல்ல அருமையான பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நல்ல நீர்வளத்தோடு இருக்கிற அருமையான நிலம், நல்ல வருமானம் தரக்கூடிய நிலம்னு சொல்லலாங்க. செம்மண் பூமி, மொத்தம் 3 ஏக்கர் 39 சென்ட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 80 லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். நல்ல நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.